எல்லோருக்கும் வணக்கம். குழந்தையாக வந்த ஸ்ரீ குருவாயூரப்பன், அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஞானப்பானை என்றால் ஞான களஞ்சியம் அல்லது அறிவு பெட்டகம் என்று அர்த்தம். கிருஷ்ணா என்ற நாமத்தில் எல்லா ஞானமும் அடங்கும் என்று கூறுகின்ற பக்தி காவியம். வேதங்களில் காணும் உரிய தத்துவங்களை உள்ளடக்கியது. ஞானப்பான என்கின்ற பக்தி நூல் 16ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது. இது ஒரு மலையாள பக்தி காவியம். இதை எழுதியவர் பூதானம். நாராயணியம் என்ற சமஸ்கிருத நூலை எழுதிய நாராயண பட்டத்திரியின் சமகாலத்தவர் பூதானம். ஞானப்பான எல்லாருக்கும் புரியும்படியான எளிய மலையாளத்தில் எழுதியிருக்கிறார். பக்தியோடு ஞானத்தையும் கலந்து கொடுத்திருக்கிறார். இந்த பக்தி காவியம் ஸ்ரீமத் பாகவதம், பகவத்கீதை, பஜகோவிந்தம், விவேக சூடாமணி போன்ற கிரந்தங்களின் சாராம்சத்தை பக்தியாக குழைத்து தருகிறார். இதை மலையாள பகவத்கீதை என்று எல்லோரும் சொல்வார்கள். பூதானம் 1547ஆம் ஆண்டு மாசி மாதம் அஸ்வினி நட்சத்திரத்தில் கேரள நாட்டில் மலப்புரம் ஜில்லாவில் கீழாற்றூர் என்ற இடத்தில் பிறந்தார். அவரது 20வது வயதில் திருமணம் ஆனது. ஆனால் நீண்ட நாட்களுக்கு அவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை. ஆகவே ஸ்ரீ குருவாயூரப்பனை தியானம் செய்தார். சந்தான கோபாலம் ஸ்லோகங்களை சொல்லி வந்தார். அதன் பயனாக அவருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. இல்லத்தில் அனைவரும் மகிழ்ச்சியில் இருந்தார்கள். குழந்தைக்கு ஒரு வயது ஆகும் முன் முதல் அன்னத்தை ஊட்டுவார்கள். அந்த விழாவிற்கு பெயர் அன்னப்பிராசனம் அல்லது சோறுன்னு என்று மலையாளத்தில் கூறுவார்கள். அந்த விழாவிற்காக விமர்சனையாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. பூதானத்தின் இல்ல அமைப்பை பார்ப்போம். இல்லங்களின் முன்புறம் தாழ்வாரம், அதன் பின் பூமுகம், பிறகு அகத்தளம், அதன் பின்னால் வடதிசையில் வடக்கினி என்னும் அறை, தென் திசையில் தெற்கினி என்னும் அறை. வடக்கினியின் பின்னால் சமையலறை இருக்கும். இதில் தெற்கினி காற்றோட்டமாக ஜன்னல்களுடன் விசாலமாக இருக்கும். வடக்கினியோ இருள் நனைந்து காணப்படும். ஒரு வாசல் அகத்தளத்திற்கு திறக்கும், இன்னொரு வாசல் அடுக்களை அல்லது சமையல் அறைக்கு திறக்கும். அகத்தளத்திற்கு திறக்கும் கதவு எப்பொழுதும் மூடியே இருக்கும். அன்றைய தினம் பூதானத்தின் மனைவி குழந்தைக்கு பாலூட்டி விட்டு குழந்தை தூங்கியவுடன் வடக்கினியில் குழந்தையை விட்டுவிட்டு அடுக்கலைக்கு செல்லும் கதவை மெல்ல சாத்திவிட்டு சென்றாள். மற்ற பெண்கள் ஒவ்வொருவராக குளித்துவிட்டு வடக்கினிக்குள் சென்று கதவை தாழிட்டு கொண்டு உடையை மாற்றிக்கொண்டார்கள். அங்கே விதி விளையாடியது. முதலில் சென்ற பெண்மணி குழந்தை இருப்பதை கவனிக்காமல் ஈர உடையை குழந்தையின் முகத்தில் மீது போட்டுவிட்டாள். அடுத்து வந்த பெண்டீரும் தன்னுடைய ஈர உடைகளை அதன் மீது போட்டுவிட்டார்கள்.
அன்னம் ஊட்டும் நேரமானது. பூதானத்தின் மனைவி குழந்தையை கொண்டு வருவதற்காக வடக்கினிக்குள் சென்றாள். அந்தோ பரிதாபம், குழந்தை மூச்சு திணறி இறந்தே விட்டது. துயரத்தில் ஆழ்ந்த பூதானம் ஸ்ரீ குருவாயூரப்பனை சரணடைந்தார். குருவாயூர் கோவிலில் இருந்து கொண்டே குமாரஹரணம் என்ற நூலை இயற்றினார். பூதானத்தின் துயரை போக்க ஸ்ரீ குருவாயூரப்பனே குழந்தை வடிவில் அவர் மடியில் வந்தமர்ந்தார். மனதில் பரமனே இருக்கும்போது துயரம் எதற்கு என்ற ஞானம் அவருக்கு பிறந்தது. அதன்பின் நாம ஜபமே முக்திக்கு வழி என்று கருத்துப்பட ஞானப்பானை என்ற நூலை இயற்றினார். வாழ்வில் எத்தகைய துயரம் வந்தாலும் பூதானத்தைப் போல் உறுதிப்பட பக்தி வேண்டும். அப்படி நாம் உறுதியுடன் பக்தி செய்து வந்தால் நிச்சயம் பகவானின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ॐ देवकीनन्दनाय विद्महे वासुदेवाय धीमहि तन्नो कृष्ण कृष्ण प्रचोदयात्।